Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் வரலட்சுமி விரதம் ஸ்பெஷலாக ஒரு ஏழு வகையான பிரசாதம் ரெசிபி ஒரு மணி நேரத்தில் எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு சில ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுக்கணும். உதிரியாக சாதத்தை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஒரு வாழைக்காய் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணுறது, தாளிக்கிற ஐட்டம்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேசரி செய்வோம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடான முந்திரி திராட்சை தேவையான அளவு எடுத்து நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். முந்திரி திராட்சை வறுபட்டு வச்சு மாற்றிக்கிட்டோம். இப்போ அதே கடாயில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பேம்பினோ வெர்மிசெல்லி எடுத்திருக்கேன் நான். இந்த சேமியா கேசரிக்கு பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். அது ஆல்ரெடி வறுத்தாதான் இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் நெய்யில் வறுத்து செய்யும்போது கேசரி சூப்பராக இருக்கும். வறுத்துக்கலாம். வறுக்கிற நேரத்தில் நம்ம பக்கத்தில் ரெண்டு கப் தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். சீக்கிரமாக ஆகிடும். ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் சூடாகுது. இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கப்பு சேர்த்திட்டோம். நல்லா அந்த தண்ணியில் சேமியா வேகட்டும். ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணோம். சர்க்கரை முன்னாடி சேர்த்திட்டோம்னா வேகாது. இப்போ சேமியா வெந்துருச்சு. இப்போ சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும் அளவு. சர்க்கரை சேர்த்தோன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சரியாயிடும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நான் கலருக்காக ஒரு கொஞ்சமாக குங்குமப்பூ கலந்து வச்சுருக்கேன் சுடுதண்ணியில், அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா கலர் பவுட்ரு கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட இருந்தது அதனால் சேர்த்திட்டேன். நல்லா கலர் கொடுக்கும். நல்லா கலந்துக்கலாம். அதோட ஒரு அஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கேசரினாவே நெய் தான். நல்லா நல்லா சேர்த்துக்கலாம். நிறையா நெய் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். தண்ணியாட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் இறக்கி வச்சு ஆறினோடனே கேசரி கெட்டி ஆகிடும், பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான், நம்ம கேசரி ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இறக்கி வச்சுக்கலாம் கேசரியை. கொஞ்ச நேரத்தில் திக்காயிடும். நம்ம அடுத்த டிஷ்ஷு செய்யலாம். இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். எலுமிச்சம்பழ சாதம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். நல்லா வறுபட்டுட்டோம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஜூஸ் கொதிக்கட்டும். நல்லா கொதி வரட்டும். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வடித்து ஆற வச்சு வச்சுருக்க சாதத்தை தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். பிரசாதங்களும் நான் எதுவுமே டேஸ்ட் பார்க்கல, கரெக்டாக தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா நம்மளுடைய சூப்பரான எலுமிச்சம்பழ சாதம் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டாவது டிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டு இறக்கி வச்சுக்கலாம். நம்ம நல்லா அமுத்தி வச்சுட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு இன்னொரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். சாரி, எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை இதுக்கும் சேர்த்துக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை.
எல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். நான் தேங்காய் துருகி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை கப் அளவுக்கு. இந்த வறுபட்டோன்னு அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தேங்காய் சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாதத்தை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் மட்டும் நம்ம வடித்து வச்சுட்டு டக் டக் டக்குன்னு எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா தேங்காய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிளான் பண்ணி செஞ்சோம்னா ஒரு மணி நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதுக்கும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவி கலந்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான தேங்காய் சாதம் மூணாவது பிரசாதமும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலந்துட்டு மூடி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து புளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு மறுபடியும் ஒரு கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் புளி சாதத்துக்கு புளி கரைசல் ஊற வைக்கல, எம்டிஆர் புளியோதரை மிக்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக செய்யணுங்கிறதுக்காக அதையே எடுத்துக்கிட்டேன் நான். எண்ணெய் சூடாகட்டும். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். அதை விட இந்த புளியோதரை மிக்ஸ் பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிக்ஸே போதும், இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நல்லாத்தையும் சேர்த்துனேன். இப்போ சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். உப்பு அதில் இருக்கிறதே கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நம்ம சாமி கும்பிட்டு வாட்டி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மசாலா படணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். உடனே சாப்பிட்றதா நல்லா கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம அமுத்தி வச்சு மூடி வச்சிடலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நம்மளுடைய நாலாவது பிரசாதம் புளி சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு க ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வாழைக்காய் தான், அதனால் ஒரு மிளகாய் போதும். வெங்காயத்துக்கெல்லாம் உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா வாழைக்காயில் உப்பு போட்டிருக்கோம். நல்லா வதங்கட்டும். வேக வச்சு வச்சுருந்த வாழைக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போது ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா நம்முடைய வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதையும் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். தேங்காவோட பச்சை வாசனை போயிடுச்சு, இறக்கிக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து தயிர் சாதம் செய்ய போகிறோம். தயிர் சாதம் குழஞ்சி வேக வைக்காமல் நம்ம வடித்த சாதத்துலேயே அடியில் இருந்த சாதம் கொஞ்சமாக குழஞ்ச மாதிரி இருக்கும். அந்த சாதத்தில் தயிர் சாதம் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சூடான ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தெல்லாம் பச்சையாகவே சேர்த்துக்கலாம், ஆனால் வதக்கி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்களவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் பச்சையாக கூட சேர்த்துக்கலாம், ஆனால் வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தயிர் சாதம் அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தயிர் சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரைஸில் இந்த வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ அதில் கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். பாலும் தயிரும் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் பால் அளவில்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துனாலும் அது எல்லாமே இழுத்துக்கும் சாதம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லித்தழை துவிக்கலாம். துவி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஆறாவது பிரசாதமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோதான். அடுத்து நான் வடைக்கு வந்து ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு கழுவி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசியை அதையும் கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் நல்லா உப்பு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுலில் மாற்றிட்டேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்குன்னா மல்லி கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிக்களவு ஆப்ப சோடா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவை. வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான் சோடா போட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இப்படி புசு புசுன்னு இருக்கணும், அப்போ தான் வடை பஞ்சு மாதிரி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் காவிச்சு வடை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஒரு வடையாக நம்ம போட்டுக்கலாம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு ஒரு வடையாக நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வடையை தட்டி போட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் எல்லா பக்கம் வேகும். அஞ்சு வடை தான் பிடிக்குது, போதும் வேகட்டும். ஒரு சைடு நல்லா வெந்தோன்னே திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும் வடை. பார்த்து பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் செ செவந்து வரட்டும். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி போட்டு எல்லா பக்கமும் ஈவனாக வேகிற மாதிரி நம்ம வெந்து எடுத்துக்கலாம். இப்போ வடை வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடித்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். எல்லா வடையும் எண்ணெயிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஏழு வகையான பிரசாதம் ஒரு மணி நேரத்தில் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வடை, கேசரி, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், வாழைக்காய் பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.